ஓ பன்னீர்செல்வம் ஸ்டாலினை இருமுறை சந்தித்தது ஏன்? பிரேமலதாவின் நடவடிக்கைக்கும் காரணம் இதுதான். அரசியலில் நிரந்தர நண்பனும் எதிரியும் இல்லை என்பதே தற்போது மீண்டும் சாட்சியாகிறது. தங்களது கொள்கைகள், கோட்பாடுகள் என தனித்துவமாக தொடங்கிய பல கட்சிகள் தேர்தல் நெருங்கும் போதே கூட்டணி அரசியலுக்கு தலைவணங்கும் நிலை தொடர்கிறது. கடந்த கால தமிழக அரசியல் இதற்கு புத்தக சான்றே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்க திமுக அதிமுக இரண்டும் தங்களது கூட்டணிகளை வலுப்படுத்தும் முயற்சியில் உள்ளன. திமுக கூட்டணியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள் தொடர்ந்து இருப்பதோடு கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யமும் தற்போது இணைந்துள்ளது. இதனால் திமுக கூட்டணி ஒரு வலுவான கட்டமைப்பாக வளர்கிறது. அதிமுகவோ கூட்டணி பலம் இல்லாமலேயே இருக்கிறது. கட்சி உள்ளேயே ஓபிஎஸ் பக்கம் இபிஎஸ் பக்கம் என குழப்பம் நிலவுகிறது. ஓபிஎஸ் கடந்த சில ஆண்டுகளாகவே தனியாக செயல்பட்டு அதிமுக மீண்டும் ஒன்றாக வேண்டும் என வலியுறுத்தி வந்தாலும் இபிஎஸ் இதற்கு தயாராக இல்லை. மேலும் பாஜகவுடன் கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு இடமளிக்காதது அதிருப்திக்கு வழிவகுத்தது. சமீபத்தில் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்ட ஓபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கப்படாமல் இபிஎஸ்க்கு சந்திப்பு நடந்தது. இதனால் ஓபிஎஸ் தரப்பில் கடும் அதிருப்தி ஏற்பட்டது. இதனை அடுத்து ஓபிஎஸ் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இருமுறை சந்தித்து பேசினார். முதலில் நடைபயிற்சியின் போது சந்தித்தார். இரண்டாவது முறையாக நேரில் அவரது இல்லத்துக்கே சென்று சந்தித்தார். ஓபிஎஸ் தரப்பில் இது ஒரு நல விசாரணை சந்திப்பே என்றாலும் அரசியல் வட்டாரத்தில் இது கூட்டணி சாத்தியங்கள் குறித்து ஆலோசனை நடந்திருக்கலாம் என்ற கோணத்தில் பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பாஜக எங்களை மதிக்கவில்லை என கூறிய நிலையில் பாஜக தலைமையிலான என்டிஏவிலிருந்து வெளியேறும் முடிவை பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவித்திருந்ததும் இது உறுதிப்படுத்தும். அதன்பின் ஓ பன்னீர்செல்வம் அரசியலில் நண்பனோ எதிரியோ இல்லை, தேர்தல் நெருங்கும் போது எதுவும் நடக்கலாம் என தாராளமாக பேசியதோடு திமுகவுடன் அவரது அணிக்கு இடம் அமையுமா என்ற கேள்விக்கு தூண்டுகோலாக அமைந்தது. ஓபிஎஸ் தரப்பில் இப்போதே திமுகவில் இணைய மாட்டார், சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு அறிவிப்பார் என தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் முதல்வரை சந்தித்தது மேலும் ஒரு முக்கிய அரசியல் குறிகாட்டியாக அமைந்தது. அவரும் உடல்நலம் விசாரிக்கவே வந்தேன் என சொன்னாலும் அரசியல் வாய்ப்புகள் குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. மாநிலங்களவை உறுப்பினராக அவரது மகனை நியமிக்க எதிர்பார்த்திருந்த நிலையில் அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டதே அவரது ஏமாற்றத்திற்கு காரணம். மேலும் சந்திப்பின் போது விஜயகாந்த் பெயரில் சாலிகிராமம் வீதிக்கு பெயர் சூட்ட வேண்டும், மணிமண்டபம் கட்ட அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முதல்வரிடம் வைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓபிஎஸ் மற்றும் பிரேமலதா ஆகியோரது அணுகுமுறைகள் தமிழகத்தில் உருவாக்கக்கூடிய புதிய அரசியல் அமைப்புகளுக்கு விதித்திடக்கூடிய முக்கிய முன்னோட்டங்களாகவே பார்க்கப்படுகின்றன.